ஒரு தலைவரை போய் மறிக்கிறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய கட்சிக்கான கெட்ட பேரா வருது. இந்த கெட்ட பேர் ஏற்படுத்த சொல்லி உங்கள்ட்ட யார் சொல்லி அனுப்புனா? ஏன்னா உங்களோட பின்புலத்தை பார்க்கும்போது திமுகன்றவங்க வர்றாங்க.
என்னைக்குமே எங்களுடைய பயணம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் தளபதியாருக்கு மட்டுமே எங்களோட பயணம் வந்து தொடரும். எங்களோட உயிர் உள்ள கடைசி நொடி வரைக்கும் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்திற்காகவும் எங்கள் தளபதிக்காகவும் எங்களுடைய இறுதி மூச்சு வரை நாங்கள் பயணிப்போம். நன்றி.
1000 பேர் கட்சி நடத்துறாங்க, 2000 பேர் வந்து செயலாளராக இருக்காங்க. ஆனா இங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் ஏன் தான் இந்த ஒரு சோதனைன்னு தெரியலடா ஆண்டவா அப்படின்னு தான் இருக்கு. நிறைய பேர் நேற்று கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அக்கா அஜிதா அவங்க பண்ணுனது சரிதானா, அவங்க வந்து இப்படி காரை விஜய் அவர்களோட காரை வழிமறிச்சிருக்காங்களே, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல வரீங்கன்னு ஏகப்பட்ட கேள்விகள். அந்த கமெண்ட்டுகளுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அப்படின்றவங்க இன்னும் நியமிக்கப்படாம இருந்தாங்க. 2 வருஷமா வந்து அது ஒரு இழுபறியிலே இருந்துச்சு. தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கனால விஜய் அவர்கள் அதுக்கு ஒரு போஸ்டிங்கை போட்டு விட்டுருவோம்னு சொல்லிட்டு நேற்று பனையூருக்கு வந்திருக்கும் போது நம்ம அஜிதா அவர்களோட ஆதரவாளர்களோட எதிர்பார்த்து வந்திருக்காங்க. நம்மள தான் அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு காலையில 8 மணிக்கெல்லாம் வந்திருக்காங்க. 8 மணிக்கெல்லாம் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆல்ரெடி உள்ள இருக்கிற அவங்களோட வந்து ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா, அங்கே உள்ள இருந்து அந்த நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட பேர் வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட்ல இல்லை அப்படின்றது தான். ஏன்னா இப்போ பொதுவாக ஒரு மாவட்ட செயலாளர் அறிவிக்க போறாங்க அப்படின்னா சில பேர் அழைப்பாங்க, கட்சியிலிருந்து வாங்கன்னு சொல்லி அழைப்பாங்க. அந்த அழைப்புதல் பேர்லையுமே அஜிதா அவர்களோட பேர் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாவே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்தும் சரி, அவங்களோட அஜிதா அவங்களோட அண்ணன் பில்லா ஜெகன் அப்படின்றவர் தான் வந்து கட்சியில இருந்திருக்காரு. விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு இருந்திருக்காப்ல. அதுக்கப்புறமா அவர் மேல ஒரு வழக்கு வந்துருதுங்க. வழக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாப்ல, நம்ம டிஎம்கேலோட போய் இணைஞ்சு அந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழி இல்லை, அவங்க தானே காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு டிஎம்கேவோட அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அப்படின்றவரோட ரொம்ப நெருங்கி இருந்ததாகவும், விஜய் மக்கள் இயக்கத்துல அந்த டைம்ல வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல. ஏன்னா விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும்போது நம்ம யாருக்காவது ஓட்டு போட்டு தானே ஆகணும். அந்த டைம்ல அவர் முழுக்க முழுக்க வந்து திமுக வந்து ஒரு திமுகவோட சப்போர்ட்டரா இருந்திருக்காரு. அப்படின்னும் போது சொந்த தம்பியை கொலை பண்ற வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு வருது. அவர் டிஎம்கே காரங்க தான் அவரை காப்பாத்தி விடுறாங்க. அனிதா ராதாகிருஷ்ணனோட ரொம்ப நெருங்கி பழகின உடனே அவர் ஆல்ரெடி விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து நேரா டிஎம்கேக்கு போயிடுறாரு. தன்னோட தங்கையான அஜிதா ஆக்னல் அவங்க வந்து விஜய் மேல இருக்கிற பற்று காரணமா டிவிகேல இணைஞ்சு பணியாற்றணும்னு நினைக்கிறாங்க. தன்னோட அண்ணனோட வழியிலே அவங்களுமே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்சி அண்ணா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க. அவங்களோட மேல எந்த ஒரு அலிகேஷனும் நம்ம சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட தூத்துக்குடி மக்களை வந்து அவங்க அஜிதா வந்து இன்னைக்கு கட்சியை வளர்த்ததே அவங்க தான்ற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பாங்க. நேற்று நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்திருப்போம். அப்ப ஏன் இவங்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி வந்து விஜய் அவர்கள் கொடுக்கல, வேற ஒருத்தருக்கு கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு சப்ப மேட்ருங்க, சின்ன மேட்ரு. அஜிதாவோட ஆதரவாளர்கள் சில பேர் வந்து பேசியிருப்பாங்க, புஸ்ஸி ஆனந்தனை வந்து இந்த சாமுவேல் அப்படின்றவர்கிட்ட காசு வாங்கிட்டாரு, பல லட்சக்கணக்கான பணங்கள் பரிமாறி இருக்கு, புஸ்ஸி அவர்கள் தான் வந்து தப்பு பண்ணியிருக்காரு, அவர் தான் வந்து பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டாரு, அஜிதாக்கு இழைக்கப்பட்ட அநீதியை அதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, அந்த அஜிதா ஆக்னல் அப்படின்றவங்க ஒரு எம்எஸ்சி படிச்ச பட்டதாரி, தனியார் பள்ளிக்கூடத்தில் ஏழாப்பறையா படிக்கிற மாணவர்களுக்கு ஆசிரியராக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க. மீனவ சமூகத்தை சேர்ந்திருக்கும் போது அந்த ஏரியாக்கள் தூத்துக்குடியில பெரும்பாலான மக்களோட ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இவங்களோட அண்ணன் மேல தானே அந்த ஒரு பிரச்சனை இருக்கு, அலிகேஷன் இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் வேற வேற கட்சியில இருப்பாங்க, வேற வேற பேர். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா எடுத்துக்கலாம். அவங்களோட அப்பா குமரி அனந்தன் வந்து காங்கிரஸோட மிகப்பெரிய தீவிர பற்றாளர். ஆனா அவங்க வந்து பிஜேபியில் இணைஞ்சு பணியாற்றிட்டு இருந்தாங்க. அவங்க மேல எந்த ஒரு தப்பாக நம்ம சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் வந்து சில கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க. அப்படின்னும் போது ஏன் வந்து விஜய் அவர்கள் வந்து இவருக்கு கொடுக்காம சாமுவேல் அவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் வருது. நிறைய பேர் வந்து நிறைய காரணங்கள் சொல்றாங்க, காசு வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு சாமுவேல் அப்படின்றவர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரும் அஜிதாவுக்கு நிகரா எந்த விதத்திலையும் குறையாம தூத்துக்குடி மக்களுக்கான ஒரு நல்ல நலத்திட்டங்களா இருக்கட்டும், ஒரு குளிர்காலத்துல அந்த போர்வை வழங்குறது, அதான் உங்களுக்கே தெரியும். விஜய் அவர்களோட கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேரிடர் காலங்கள்ல மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கணும்.
விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்தே பயணிச்சிருக்கணும். இன்னும் நம்ம சொல்லணும் அப்படின்னா மக்களுக்கு நிறைய நல்ல உதவிகள், இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டு பொருட்கள், மளிகை ஜாமான் பொருட்கள் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி கொடுத்து கீழே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சு இப்போ நேத்து அஜிதா அவர்கள் வந்து அப்படியே இலைய விட்டுருப்பாங்க, கீழே பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து இப்போ சாமுவேல் அவர்களுக்கு விஜய் அவர்கள் பதவி அறிவிச்சிட்டாரு. சரிங்க, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. அஜிதா அவர்கள் காரை மறிச்சதுக்கான காரணம் என்ன? இப்போ தன்னோட ஆதரவாளர்களோட வர்றாங்க, தலைவர் அவர்கள் வர்றாரு. வந்துட்டு உள்ள போனதுக்கு அப்புறமா ஒன்று பொதுச் செயலாளர் மூலமா பேசலாம், இல்ல ஐயா சிடி நிர்மல்குமார் இருக்காரு, ராஜமோகன் அண்ணன் இருக்காங்க, கிட்டத்தட்ட அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சவங்க தானே. இது வந்து சாதாரண ஒரு உட்கட்சி பூசல். ஆனா இதை வந்து இந்த செய்திக்காரங்களாம் வந்து வேற எங்கேயுமே இதெல்லாம் நடக்காத மாதிரி டிஎம்கேல இருக்கிற மாவட்ட செயலாளர் மேல ஏகப்பட்ட கொலை வழக்குகள் இருக்கு, ஏடிஎம்கேல இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் மேல ஏகப்பட்ட பெண்கள் வழக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து இது எப்படி தெரியுமா இருக்கு? இங்க பாரு இவ்வளவு பெரிய ஆடு செத்து கிடக்கு, அது உங்க கண்ணுக்கு தெரியல. இங்க பாரு இவ்வளவு பெரிய கோழி செத்து கிடக்கு, அது உங்க கண்ணுக்கு தெரியல. தமா துண்டி ஈ செத்து கிடக்கு தான் உங்க கண்ணுக்கு தெரியுதான்ற மாதிரி இந்த அஜிதா அவங்க பண்றது வந்து அவங்க வழி மறிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணம் அவங்க வந்து தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இவ்வளோ 2 வருஷமா நான் கட்சிக்கு உழைச்சிருக்கேன், நான் நிறைய பணம் போட்டிருக்கேன், நான் வந்து இந்த ஒரு பொறுப்பு வந்து எனக்கு தான் வரும்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பொறுப்பை பொறுத்த வரைக்கும் 2 வருஷமா இல்லாதனால இந்த அஜிதா அவர்கள் இப்போ அந்த ஏரியாக்குள்ள நடக்கும் பாத்தீங்களா, சில கல்யாணமா இருக்கட்டும், நல்ல விசேஷம், கோயில் விசேஷம், இந்த மாதிரி விசேஷங்களுக்கு அவங்களவே வந்து ஒரு தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகியா பொறுப்பை எடுத்துட்டு கிட்டத்தட்ட நிறைய மக்களுக்கான நல்லது செஞ்சிருக்காங்க. தனக்கு அந்த பொறுப்பு வந்துருன்ற ஒரு நம்பிக்கையில செஞ்சிருக்காங்க. இது வந்து வரல அப்படின்போது அவங்களுக்கு ஒரு பேரிடியா இருந்துச்சு. அவங்களோட ஆதகம் தாங்க முடியாம நேற்று அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தர்ணா போராட்டத்தை ஈடுபட்டுட்டாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அவருக்கு பக்கத்துல அந்த அனிதா அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற ஒரு நபர் வந்து சொல்றாரு, புஸ்ஸி பயங்கரமான திருட்டு நாயா இருக்காரு, அவர் வந்து பயங்கரமா திருடனா இருக்காரு, பல லட்சக்கணக்கான பணத்தை வந்து எங்க கிட்ட இருந்து ஏமாத்திட்டாரு, அந்த சாமுவேல் அப்படின்றவர்கிட்ட இன்னைக்கு காசை வாங்கிட்டாருன்ற மாதிரிலாம் பேசுனதுக்கு அஜிதா அவங்க இல்ல கம்முன்னு கடை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து பேட்டிலாம் கொடுத்துருப்பாங்க, நான் வந்து இன்னைக்கு சபதம் எடுக்க போறேன், எனக்கு வந்து பொறுப்பு அறிவிக்கிற வரைக்கும் நான் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், விஜய் அவர்கள் எனக்கு பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லும்போது இது எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு நமக்கு யோசிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு கட்சி அப்படின்னா உதாரணத்துக்கு நம்ம செங்கோட்டையனே எடுத்துக்கோமே, நம்ம இதுக்கு வேற யாரை எடுத்துக்கணும். செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு eps வந்து இப்போ இன்னைக்கு பொதுச் செயலாளராக பயணிச்சுட்டு இருக்காரு. அவரோட தலைமை பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் தான் பொதுச் செயலாளர், அவங்களோட கட்சிக்குன்னு போயாச்சு. அப்ப நம்ம செங்கோட்டையன் என்ன பண்றாப்ல, டிடிவி தினகரனோடையும் ஓபிஎஸோடையும் ஐயா தேவர் ஜெயந்தி பிறந்த நாள் அப்ப என்ன பண்ணிட்டாப்ல, இந்த குரு பூஜை அப்ப மாலை போட்டு பேசி முடிச்சுட்டு 2-3 பேருமா ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்றாங்க செய்தியாளர் சந்திப்பை. இது நம்ம இபிஎஸ்க்கு கடுப்பாய் போய் என்ன பண்ணிட்டாப்ல, மறுநாளே செங்கோட்டையன் வந்து கட்சி விதிகளுக்கு அப்பாற்பட்டு நடந்துட்டான்னு சொல்லிட்டு ஒத்த அறிக்கை பேப்பர் தான், போ நீ கட்சியிலேருந்து வெளியில போன்ட்டாப்ல. இவர் எதுவுமே பேச முடிஞ்சிச்சா? அவ்வளோ பெரிய அண்ணா அதிமுக அப்படின்றது வந்து அவ்வளோ பெரிய ஒரு கட்சி, எம்ஜிஆர் காலத்துல இருந்து செயலாளராக இருந்த ஒரு மனுஷனை கிள்ளுக்கரையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டாங்க. நம்ம பார்த்தோம். அப்படின்னும் போது அவரால் எதுவுமே பேச முடியாது. நீ எப்படி என்னை நீக்கலாம்னு அவரால் கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க கட்சியோட ஒரு விதி அது. நீ நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேட்டாகணுன்ற மாதிரி இன்னைக்கு வந்து விதி அப்படின்னு இருக்கா. கட்சியோட நீங்க வந்து கட்சிக்கு வந்திருக்கீங்க, கட்சியில பொறுப்பாகணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னும் போது நீங்க நேற்று பண்ண அந்த காரியம்ன்றது சரியான கேள்விதானா அப்படின்னு சொல்லி நேற்று கமெண்ட்ல ஏகப்பட்ட பேர் அவங்கள கட்சியிலேருந்தே நீக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. என்னோட எண்ணமும் கூட அதுவா இருந்தாலும் அவங்களோட ஆதங்கத்தை நம்ம பார்த்து தான் ஆகணும். இப்போ கட்சி அப்படின்ற ஒண்ணு வந்து ஒரு விதிகளுக்கு உட்பட்டு வருது. விஜய் அவர்கள் வந்து தலைவராக இருக்காரு, தலைவருக்கு அடுத்து பொதுச் செயலாளர் இருப்பாரு, அடுத்து துணை பொதுச் செயலாளர், ஏகப்பட்ட பேர் வரிசையா வருவாங்க. நீங்க அவங்க மூலியமா மூவ் பண்ணாம டைரக்டா இந்த மாதிரி ஒரு செயலை செய்யும் போது பாதுகாவலர்களுக்கு என்ன தெரியும்? நீங்க என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறீங்கன்னு தெரியுமா? இல்ல நீங்க காரை மறிக்க போறீங்கன்னு தெரியுமா? இல்ல நீங்க காருக்குள்ள விழுந்து போறீங்கன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாம உதாரணத்துக்கு மொழி தெரியாதவங்க வந்து இன்னைக்கு பவுன்சர்ஸா இருக்காங்க, தமிழ் தெரியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் நீங்க யாருன்னே தெரியாது அப்படின்னும் போது ஏதோ ஒன்று தப்பா நடந்துருது, பிடிச்சி இழுத்துறாங்க, இல்ல நீங்க வந்து டக்குன்னு உங்களை தூக்கி அங்கிட்டு போட்டுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒய்பிரிவு பாதுகாப்புல இருக்கிற ஒரு நபரோட காரை போய் நீங்க மறிக்கிறீங்க, நீங்க வந்து எல்லா நல்லதும் செஞ்சிருக்கீங்க, உங்க மேல எந்த தப்புமே கிடையாது அப்படின் போது அந்த பவுன்சர்ஸ்களுக்கோ அந்த பாதுகாப்புக்கு இருக்கிறவங்களுக்கோ அது தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பொதுமக்கள், நீங்க காரை மறிக்கிறீங்க, உங்களை தூக்கி அப்புறப்படுத்துறது மட்டும்தான் அவங்களோட வேலையா இருக்கு அப்படின்னும் போது ஏதோ ஒரு தப்பு நடந்துருதுன்னா அவங்களுக்குள்ள எந்த தப்பு எங்க வரும்? உங்களை சுத்திலும் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கேமராக்கள் இருந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்க ஒரு தலைவரை போய் மறிக்கிறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய கட்சிக்கான கெட்ட பேரா வருது. இந்த கெட்ட பேர் ஏற்படுத்த சொல்லி உங்கள்ட்ட யார் சொல்லி அனுப்புனா? ஏன்னா உங்களோட பின்புலத்தை பார்க்கும்போது திமுகன்றவங்க வர்றாங்க. அப்ப இது சாதாரண விஷயங்க, இது வந்து ஒரு உட்கட்சி பூசல் அப்படிதான் சொல்லி ஆகணும். இது கட்சிக்குள்ள நடக்கிற ஒரு சாதாரண சண்டை. இன்னைக்கு கூடிக்கிறவாங்க, நாளைக்கு சாமுவேல் அண்ணனே எனக்கு வேணாங்க அஜிதாக்கு கொடுங்கன்னு போயிருவாரு, இதெல்லாம் வேற மேட்ரு, இது ஒரு மேட்டரே கிடையாது. நாளைக்கு திடீர்னு விஜய் அவர்கள் வந்து அஜிதா தாங்க வேட்பாளர்னு அறிவிச்சிட்டு போயிருவாரு, மத்திய தொகுதியோட வேட்பாளர் அஜிதா தான் அப்படின்னு விஜய் அண்ணன் அறிவிச்சிடறாருன்னு வைங்க. இதெல்லாம் வந்து சாதாரண உட்கட்சி பூசல். நேற்று வந்து ராஜ்மோகன் அண்ணன் பேசியிருக்காரு, சிடி நிர்மல்குமார் அவர்கள் பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து கட்சியோட ரீதியா எவ்வளோ கட்சியில எவ்வளவோ பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம இந்த செய்தி ஊடகமும் சரி, கிட்டத்தட்ட tvk எதிர்ப்பாளர்களும் சரி, இதை போட்டு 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 பொழந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அஜிதா அவர்கள் மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட பின்புலமும் குடும்ப சம்பந்தப்பட்ட உறுப்பினர்கள் வேணா dmk சார்பாகவும் அவங்க மேல அலிகேஷன் இருக்கலாம். அஜிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உண்மையிலேயே வந்து கட்சிக்கு உழைச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்க பண்ணது உண்மை அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி நல்லது நடந்துருங்க. இதுல நம்ம எந்த ஒரு கேள்வியுமே போனதில்லை. ஆனா முழுக்க முழுக்க அவங்க இந்த தலைவரோட காரை மதிச்சது அப்படின்றது வந்து ஒரு தப்பா தான் பார்க்கப்படுது.
இருந்து தகவல் வந்தது சிடிஆர் அண்ணன் மூலமா. தலைமை மீது தளபதி மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. சீக்கிரமா எங்களை கூப்பிட்டு பரிசீலனை பண்ணுவாங்க. என்னைக்குமே எங்களுடைய பயணம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் தளபதியாருக்கு மட்டுமே எங்களோட பயணம் வந்து தொடரும். எங்களோட உயிர் உள்ள கடைசி நொடி வரைக்கும் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்திற்காகவும் எங்கள் தளபதிக்காகவும் எங்களுடைய இறுதி மூச்சு வரை நாங்கள் பயணிப்போம். நன்றி. தலைமையிலிருந்து தகவல் வந்தது சிடிஆர் அண்ணன் மூலமா. தலைமை மீது தளபதி மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. சீக்கிரமா எங்களை கூப்பிட்டு பரிசீலனை பண்ணுவாங்க. என்னைக்குமே எங்களுடைய பயணம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் தளபதியாருக்கு மட்டுமே எங்களோட பயணம் வந்து தொடரும். எங்களோட உயிர் உள்ள கடைசி நொடி வரைக்கும் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்திற்காகவும் எங்கள் தளபதிக்காகவும் எங்களுடைய இறுதி மூச்சு வரை நாங்கள் பயணிப்போம். நன்றி.
இதுதான் என்னோட கருத்து. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட்ல மறக்காம சொல்லிருங்க. உங்களோட நிலைப்பாடு என்னன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செய்து வீடியோ முழுசா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். கமெண்ட்ல உங்களோட எதனா ஒன்று கேட்கணும்னா வந்து கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பா பதில் கொடுப்போம். நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.